அனைவருக்கும் இனிய வணக்கம். புதிய சாதனை முயற்சியில் இஸ்ரோ விண்கலன்களை ஒருங்கிணைக்கும் ஸ்பேஸ் டாக்கிங். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ விண்வெளியில் இரண்டு செயற்கைக்கோள்களை இணைக்கும் முக்கியமான சோதனையான ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பிரிமெண்ட் ஸ்பேஸ் எக்ஸ் என்று கூறுவோம். இந்த திட்டத்தை டிசம்பர் 30ஆம் தேதி இரவு 9:58 மணிக்கு PSLV 60 rocket மூலம் செலுத்தப்பட உள்ளது. இந்த சோதனை வெற்றிகரமாக நடைபெற ஏவப்பட்ட தேதியிலிருந்து சுமார் 10 நாட்கள் வரை ஆகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் சேசர் மற்றும் டார்கெட் என 220 கிலோ எடை கொண்ட இரண்டு செயற்கைக்கோள்கள் தனித்தனியாக விண்ணில் ஏவப்படும். பூமிக்கு மேலே 470 கிலோமீட்டர் உயரத்தில் இந்த செயற்கைக்கோள்கள் நிலைநிறுத்தப்பட்டு பின்னர் அவை விண்வெளியில் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்படும். ஆரம்பத்தில் செயற்கைக்கோள்கள் சிறிய வேக வேறுபாட்டுடன் பிரிந்து சுமார் 20 கிலோமீட்டர் வரை விலகி செல்லும். டார்கெட் மற்றும் சேசர் ஒரே சுற்றுப்பாதையில் ஒரே மாதிரியான வேகத்தில் இருக்கும். ஆனால் ஃபார் ரெண்ட்ஸ்வெல் என்று அழைக்கப்படும் சுமார் 20 கிலோமீட்டர் இரண்டு விண்கலங்களுக்கு இடையில் ஒரு சிறிய தொடர்பை வேகத்தை அறிமுகப்படுத்தி பின்னர் ஈடு செய்யும் ஒரு உக்தியுடன் chaser 5 kilometre, 1.5 kilometre, 500 metre, 225 metre, 15 metre மற்றும் 3 மீட்டர் என்ற செயற்கைக்கோளுக்கு இடையேயான தூரத்தை படிப்படியாக குறைத்து இலக்கை அணுகும். இறுதியில் இரண்டு விண்கலங்கள் கட்டுப்பாடுடன் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்படும். அவை ஒரு தனி சுற்றுப்பாதையாக மாறுவதற்கு ஒரு space கேன்சாக் டாக்கிங் செய்ய சுமார் 28,000 கிலோமீட்டர் பர் மணி என்ற வேகத்தில் துல்லியமாக சீரமைக்கப்படும். ஒவ்வொரு செயற்கைக்கோள்களிலும் புகைப்பட கருவிகள் மற்றும் கதிர்வீச்சு அளவிடும் கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளன. ஸ்பேஸ் எக்ஸ் சோதனை இந்தியாவில் மனித விண்வெளி பயண திட்டத்துக்கான ஒரு முன்களமாக இருக்கும். அதேபோல் சந்திரயான் 4 மற்றும் எதிர்கால விண்வெளி நிலைய திட்டம் பாரதிய அந்தரிக்ஷ நிலையம் BAS அமைப்பதற்கும் ஒரு முக்கிய மைல்கல்லாக இது இருக்கும். இந்த சோதனை வெற்றி பெற்றால் இருவேறு விண்கலங்களை விண்வெளியில் அனுப்பி அங்கு இணைய செய்யும் நான்காவது நாடு என்ற பெருமையை இந்தியா பெறும். இஸ்ரோவின் SpaDeX என்பது ஒரு சில நாடுகளில், அதாவது அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகளில் மட்டுமே கொண்டிருக்கும் ஒரு முக்கியமான திறன் பெற்ற செயற்கைக்கோள்களை இணைக்கும் தொழில்நுட்ப பரிசோதனையாகும். இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோ இந்த புதிய முயற்சியை மேற்கொள்ள உள்ளது.
இதன் மூலம் பல தனியார் துறைகள் பங்கேற்ப வாய்ப்புள்ளது. இன்ஸ்பேஸ் போன்ற விண்வெளித்துறை சீர்திருத்தம் செய்யப்பட்ட பிறகு தனியார் துறை பங்கேற்பில் ஒரு மைல்கல்லாக இது இருக்கிறது. இஸ்ரோவால் பயன்படுத்தப்படும் ஒரு தனியார் நிறுவனத்தால் முழுமையான செயற்கைக்கோள்களை ஒருங்கிணைப்புக்கான முதல் நிகழ்வு இதுவாகும். இதன் எதிர்கால தாக்கம் முக்கியமாக அந்நிய செலாவணியை ஈடு செய்வதுடன் விண்வெளி உள்கட்டமைப்பு மற்றும் ஆழமான விண்வெளி ஆய்வுகளை உருவாக்குவதற்கான சர்வதேச ஒத்துழைப்பு வாய்ப்புகளை செயல்படுத்தப்படுகிறது. பிற சாத்தியமான பயன்பாடுகள் என்னவென்று எடுத்துக்கொண்டால், புவிநிலை செயற்கைக்கோள்களின் ஆயுட்காலம், எதிர்கால கிரகங்களுக்கு இடையேயான பணிகள், செவ்வாய் கிரகம் போன்றவை ஆராய்ச்சி செய்யும் போது சூரியனிலிருந்து மின்சாரம் தயாரிக்க விண்வெளி சூரிய நிலையங்களை ஒன்று சேர்ப்பது போன்றவை இதன் முக்கிய அம்சங்களாகும். இதன் குறிப்பான சவால்கள் என்னவென்றால், சிக்கலான டாக்கிங் மெக்கானிசம், அபரிவிதமான வேகத்தில், அதாவது வினாடிக்கு 8 முதல் 10 கிலோமீட்டர், மணி நேரத்துக்கு 28,000 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும். இரு செயற்கைக்கோள்களையும் துல்லியமான தகவல் தொடர்பு மற்றும் ஒருங்கிணைப்பு இருந்தால்தான் இதை சரியாக இணைக்க முடியும். வழி செலுத்துதல் மற்றும் கட்டுப்பாடு அமைப்பில் ஏதேனும் பிழைகள் ஏற்பட்டால் சுனிதா வில்லியம்ஸ் சமீபத்தில் பார்த்தது போல் மோதி தோல்வி ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கிறது. தானியங்கி அமைப்புகள் நிகழ்நேரத்தில் தன்னியக்கிய சிக்கலான சுழற்சிகள், தொடர்புடைய வேகம் மற்றும் பாதைகள் போன்றவை பல்வேறு மாறும் காரணிகளால் தொழில்நுட்ப ரீதியாக இவை சவால்கள் நிறைந்தவை. சென்சார்களின் நம்பகத்தன்மை, இணைவதற்காக பயன்படுத்தப்படும் சென்சார்கள், கேமராக்கள், லைடார் மற்றும் ரேடார் இடத்தில் கடுமையான சூழலில் சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மற்ற சவால்களை எடுத்துக்கொண்டால் விண்வெளி குப்பைகள் அச்சுறுத்தல், மைக்ரோ கிராவிட்டி விளைவுகள், தரவு பரிமாற்றம் மற்றும் தகவல் தொடர்பு நிலைத்தன்மை போன்றவை திட்டமிடல் கட்டத்திலும் பரிசோதிக்கப்பட வேண்டும். இந்தியாவின் மேம்பட்ட விண்வெளி தொழில்நுட்பங்களின் வளர்ச்சியானது விண்வெளி ஆய்வு திறன்களில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை பிரதிபலிக்கிறது. இத்தகைய முன்னேற்றங்கள் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப தன்னம்பிக்கைக்கான தேசத்தின் அர்ப்பணிப்பு மற்றும் ஆத்ம நிர்பான் பாரத் பார்வைக்கு ஏற்ப உலகளாவிய விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் முன்னணியில் இருப்பதற்கு அதன் விளைவுகளை இந்த திட்டம் பிரதிபலிக்கிறது. மேலும் இது போன்ற அரிய தகவல்களுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.